சிம்மம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த செய்தி சாதாரண ராசிபலன் அல்ல. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றங்கள் உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும். இதுவரை நீங்கள் அனுபவித்த தாமதம், அவமதிப்பு, உழைப்புக்கு கிடைக்காத மதிப்பு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற மனக்குழப்பம், இவை அனைத்துக்கும் ஒரு முடிவு காலம் ஆரம்பமாகியுள்ளது. சூரிய பகவானின் அருள் முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களின் மீது விழத் தொடங்கும் இந்த நாட்களில் உங்கள் நடத்தை, உங்கள் முடிவுகள், உங்கள் வாழ்க்கை நடைமுறை எல்லாமே ஒரு புதிய உயரத்துக்கு செல்லப் போகிறது. குறிப்பாக உறவினர்கள், சொந்தங்கள், அருகில் இருப்பவர்கள், இதுவரை உங்களை அலட்சியமாக பார்த்தவர்கள், உங்களை குறைவாக மதித்தவர்கள், இவர்களே இனி உங்கள் வளர்ச்சியை பார்த்து உள்ளுக்குள் பொறாமைப்படும் நிலைக்கு செல்லப் போகிறார்கள். இவனுக்கு இப்படியெல்லாம் எப்படி நடக்குது, இவளுக்கு மட்டும் ஏன் எல்லாமே சரியாக நடக்குது என்ற கேள்விகள் அவர்களுக்குள் ஓடத் தொடங்கும். காரணம், சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த அதிர்ஷ்டவாசல் இப்போது மெதுவாக திறக்கப்படுகிறது. வேலை, பணம், மதிப்பு, சமூக மரியாதை, குடும்பத்தில் உங்கள் இடம், இந்த ஐந்து விஷயங்களிலும் ஒரே நேரத்தில் மாற்றம் தெரியும். சிலருக்கு இது புதிய வாய்ப்பாக வரும், சிலருக்கு இது எதிர்பாராத உதவியாக வரும், இன்னும் சிலருக்கு திடீர் முடிவுகள் மூலம் வாழ்க்கை திசை மாறும். நீங்கள் அமைதியாக செய்த உழைப்பு, வெளியில் காட்டாமல் செய்த உதவி, மனதிற்குள் வைத்திருந்த கனவுகள், இவை அனைத்தையும் பிரபஞ்சம் இப்போது கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. இதுவரை சிம்மம் ராசிக்காரர்கள் பலர் நான் நல்லதுதான் செய்கிறேன், ஆனாலும் எனக்கு மட்டும் ஏன் தடைகள் என்று நினைத்திருப்பீர்கள். அதற்கு காரணம், இந்த காலத்திற்காக உங்களை மனதளவில் அனுபவங்களால், பொறுமையால் தயார் செய்து கொண்டிருந்தது விதி. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன்பாக ஒரு செய்தி, ஒரு அழைப்பு, ஒரு சந்திப்பு அல்லது ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும் விதமாக வரப்போகிறது. அந்த மாற்றம் வெளியில் சின்னதாக தெரிந்தாலும் அதன் விளைவு பெரியதாக இருக்கும். நீங்கள் உயரத் தொடங்கும் இந்த நேரத்தில் சிலர் உங்களை புரிந்து கொள்ளாமல் பேசுவார்கள், சிலர் இனிமையாக நடித்து உள்ளுக்குள் எறிவார்கள். அதை கண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் இது சிம்மம் ராசிக்காரர்களுக்கான உயர்வு காலத்தின் முதல் அத்தியாயம் மட்டுமே. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களை நீங்கள் குறைத்து மதிப்பிடுவதை நிறுத்துங்கள். உங்கள் திறமை, உங்கள் தைரியம், உங்கள் தலைமை பண்பு இவையெல்லாம் இப்போது வெளியில் தெரிய தொடங்கும் காலம் இது. இதுவரை பின்னணியில் இருந்த சிம்மம் ராசிக்காரர்கள் இனி முன்னணிக்கு வரப்போகிறார்கள். இந்த மாற்றத்தின் முதல் அடையாளங்கள் என்ன? எந்த துறைகளில் அதிக வளர்ச்சி வரும்? எந்த விஷயங்களில் கவனம் தேவை? அதை அடுத்ததாக விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த கட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் ஒரு சின்ன தளர்வு இருந்த இடத்தில் இப்போது ஒரு நம்பிக்கை உருவாகும். இங்கிருந்து எப்படியாவது மேலே போய்விடலாம் என்ற மனநிலை உங்களுக்குள் வலுப்பெறும். இதுவரை உங்களை மதிக்காமல் இருந்த வேலை, இடம், தொழில் சூழல் அல்லது உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்தாதவர்கள் இவர்கள் திடீரென உங்கள் மீது கவனம் செலுத்த தொடங்குவார்கள். சில சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு அல்லது கூடுதல் அதிகாரம் கிடைக்கும்.
சிலருக்கு அதே இடத்தில் இருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கத் தொடங்கும். இது மிக முக்கியமான மாற்றம். ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தான் உண்மையான சக்தி. குடும்பத்தில் கூட இதுவரை உங்கள் கருத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர்கள் இப்போது ஆலோசனை கேட்கும் நிலைக்கு வருவார்கள். இதுவே உறவினர்களின் பொறாமைக்கு முதல் விதை. நீங்கள் எதுவும் பெருமையாக பேசாமல் அமைதியாக உங்கள் வேலையை செய்து கொண்டே உயர்வதை அவர்கள் பார்க்கப் போகிறார்கள். சிலருக்கு பழைய கடன் பிரச்சனைகள் மெதுவாக தீரத் தொடங்கும். சிலருக்கு நீண்ட நாட்களாக நின்ற பணம் கையில் வந்து சேரும். இந்த நேரத்தில் உங்கள் செலவழிப்பு முறையிலும் ஒரு மாற்றம் வரும். தேவையில்லாத செலவுகளை நீங்களே குறைக்க ஆரம்பிப்பீர்கள். மனதளவில் ஒரு முதிர்ச்சி உருவாகும். காதல் மற்றும் உறவு விஷயங்களில் சிம்மம் ராசிக்காரர்கள் இதுவரை கொடுத்ததை விட அதிகமாக திரும்ப பெறும் காலம் இது. உங்களை மதிக்காத உறவுகள் தானாகவே விலகும். உண்மையாக உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் அருகில் வருவார்கள். சிலருக்கு பழைய உறவு மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் இந்த முறை அதிகார சமநிலை உங்களிடமே இருக்கும். நான் இல்லாமல் உன் வாழ்க்கை நிறைவடையாது என்ற உணர்வை எதிர்ப்பக்கம் உணரும் நிலை உருவாகும். இதை நீங்கள் தவறாக பயன்படுத்தாமல் அமைதியாக கையாள வேண்டும். ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி மற்றவர்களை தாழ்த்துவதில் இல்லை, தங்களின் உயர்வில்தான். இந்த நாட்களில் உங்களுக்கு வரும் கனவுகள், மனதில் தோன்றும் யோசனைகள் அவற்றை அலட்சியப்படுத்த வேண்டாம். குறிப்பாக காலை நேரத்தில் தோன்றும் எண்ணங்கள் எதிர்காலத்திற்கான வழிகாட்டுதலாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு அமைதியாக நிதானமாக முடிவெடுக்கிறீர்களோ அதே அளவு வேகமாக முன்னேற்றமும் கிடைக்கும். இதுதான் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் சிம்மம் ராசிக்காரர்கள் உணரப்போகும் இரண்டாவது பெரிய மாற்றத்தின் அலை. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களின் மனநிலையில் ஒரு ஆழமான மாற்றம் நடக்கும். இதுவரை வெளியில் தைரியமாக இருந்தாலும் உள்ளுக்குள் பல விஷயங்களை சுமந்து கொண்டிருந்த நீங்கள் இப்போது அந்த சுமைகளை ஒவ்வொன்றாக இறக்க ஆரம்பிப்பீர்கள். எல்லாத்தையும் நான் தான் தாங்கணுமா என்ற கேள்வி மறைந்து எனக்கும் சந்தோஷமா வாழ உரிமை இருக்கு என்ற உணர்வு வலுப்பெறும். இதுவே உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கான முக்கிய காரணமாக இருக்கும். சில சிம்மம் ராசிக்காரர்கள் திடீரென தங்களுடைய பழக்கங்களை மாற்றுவார்கள். காலை எழும் நேரம், பேசும் விதம், முடிவெடுக்கும் முறை எல்லாமே மெதுவாக சீராகும். இதை கவனிக்கும் உறவினர்கள், நண்பர்கள், என்ன இவனுக்கு இவ்வளவு மாற்றம் என்று பேசத் தொடங்குவார்கள். ஆனால் அந்த மாற்றத்தின் பின்னணி உங்களுக்கே தெரியும். நீண்ட நாட்களாக உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொண்டிருந்த எல்லைகள் இப்போது உடைக்கப்படுகின்றன. தொழில் செய்பவர்கள் என்றால் புதிய ஐடியா ஒன்று மனதில் தீவிரமாக ஓடும். இதுவரை பயம் காரணமாக தொடங்காமல் வைத்திருந்த ஒரு விஷயத்தை இப்போது துணிச்சலாக தொடங்கும் எண்ணம் வரும். வேலை செய்பவர்கள் என்றால் இந்த இடத்திலேயே நின்றுடலாமா, இல்ல மேலே போகலாமா என்ற கேள்விக்கு தெளிவான பதில் கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம், துறை மாற்றம் அல்லது புதிய பயிற்சி வாய்ப்பு கிடைக்கலாம்.
அது ஆரம்பத்தில் குழப்பமாக இருந்தாலும் பின்னாளில் அதுவே உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் முடிவாக மாறும். குடும்பத்தில் குறிப்பாக பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் தொடர்பாக ஒரு நல்ல செய்தி வர வாய்ப்பு உள்ளது. அவர்களின் ஆதரவு உங்களுக்கு பின்புல சக்தியாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களை குறை சொல்லி பேசிக் கொண்டிருந்த ஒரு நபரின் உண்மையான முகம் வெளிப்படும். அது உங்களுக்கு வலியாக இருக்காது, மாறாக மனதுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். யாரை நம்ப வேண்டும், யாரை விலக வேண்டும் என்பதில் இனி குழப்பம் இருக்காது. இந்த தெளிவே உங்கள் வளர்ச்சியை வேகப்படுத்தும். ஆன்மீக ரீதியாகவும் சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த நாட்களில் ஈர்க்கப்படுவார்கள். கோவில் செல்ல வேண்டும் என்ற எண்ணம், தியானம், மந்திரம் அல்லது அமைதியான தனிமை இவையெல்லாம் உங்களை உள்ளுக்குள் வலிமையாக்கும். இந்த வலிமை வெளியில் தெரியாது, ஆனால் அதுதான் உறவினர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தப் போகும் அடிப்படை. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க நான் இனிமேல் பழைய நான் இல்லை என்ற உணர்வு உங்களுக்குள் உறுதியாக பதியும். இது ஒரு முடிவு அல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு இன்னும் நெருங்கும் இந்த நாட்களில் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிப்படையான மாற்றங்கள் அதிகமாக தெரியும். குறிப்பாக சமூக வட்டத்தில் உங்கள் மதிப்பு உயரத் தொடங்கும். இதுவரை உங்களை கவனிக்காமல் கடந்தவர்கள் இப்போது உங்களை பற்றி பேசத் தொடங்குவார்கள். உங்கள் பெயர் ஒரு இடத்தில் சொல்லப்படும் போது அதற்கு முன் இருந்த அலட்சியம் இனி இருக்காது. இவர் சொல்லுறது சரிதான் என்ற அங்கீகாரம் கிடைக்கும். இந்த அங்கீகாரமே சில உறவினர்களின் உள்ளத்தில் பொறாமையை உருவாக்கும். அவர்கள் வெளியில் சிரிப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் உங்கள் வளர்ச்சியை ஏற்க முடியாமல் தவிப்பார்கள். இதை நீங்கள் கவனித்தாலும் அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களின் உயர்வு அமைதியாக நடந்தால்தான் அது நீடிக்கும். பண விஷயங்களில் இந்த காலம் மிக முக்கியமான திருப்பத்தை தரும். சிலருக்கு திடீர் வருமான வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு முன்பு முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயம் இப்போது சாதகமாக மாறும். குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்கள், ஆவணங்கள், நிலம், வீடு, வாகனம் தொடர்பான முயற்சிகள் மெதுவாக முன்னேறும். உடனடி பலன் கிடைக்காவிட்டாலும் இது சரியான பாதை என்ற நம்பிக்கை மனதில் பதியும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். ஆரம்பத்தில் அது சுமையாக தோன்றினாலும் பின்னாளில் அதுவே உங்களுக்கு அதிகாரமும் உயர்வும் கொடுக்கும். சிலர் உங்கள் மீது பொறுப்புகளை தள்ளிவிட்டு விலக முயற்சி செய்யலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இது எனக்கு உரியது என்று நிற்கும்போது சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு சமநிலை உருவாகும். இதுவரை புரிதல் இல்லாமல் இருந்த உறவுகளில் மெதுவாக ஒரு தெளிவு வரும். குறிப்பாக வாழ்க்கை துணை அல்லது நெருக்கமான ஒருவருடன் பேசாமல் இருந்த விஷயங்கள் இப்போது பேசப்படும். அந்த உரையாடல் சற்று உணர்ச்சி பூர்வமாக இருந்தாலும் அதன் முடிவு நல்லதாகவே இருக்கும். மனதிற்குள் அடக்கி வைத்திருந்த வார்த்தைகள் வெளிவரும்போது உறவு மேலும் வலுப்படும். சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த காலத்தில் ஒரு விஷயத்தை உணர்வார்கள், எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது. இந்த உணர்வு உங்களை சுயநலவாதியாக மாற்றாது, மாறாக உங்களை பாதுகாத்துக் கொள்ள கற்றுக் கொடுக்கும். இதுவரை பிறருக்காக வாழ்ந்த நீங்கள் இப்போது உங்களுக்காகவும் வாழத் தொடங்குவீர்கள். இதுதான் உங்கள் வாழ்க்கை மாறும் முக்கியமான தருணம். இந்த மாற்றம் வெளியில் பெரிய சத்தம் இல்லாமல் நடக்கும், ஆனால் அதன் தாக்கம் ஆழமாக இருக்கும்.
உறவினர்கள் இதை வெளியில் சொல்ல மாட்டார்கள், ஆனால் உங்கள் வளர்ச்சி அவர்களின் தூக்கத்தை கெடுக்கும். இதுதான் சிம்மம் ராசிக்காரர்களின் அமைதியான வெற்றி. சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நிலை பெறும் பாதைக்கு நகரும். இதுவரை வந்த மாற்றங்கள் அனைத்தும் சின்ன சின்ன அலைகள் போல இருந்தால், இப்போது அவை ஒன்றாக சேர்ந்து ஒரு உறுதியான திசையை உருவாக்கும். நான் எங்கே போகிறேன் என்ற குழப்பம் குறைந்து, இதுதான் என் வழி என்ற தெளிவு உங்களுக்குள் ஆழமாக பதியும். குறிப்பாக வேலை, தொழில் அல்லது உங்கள் வாழ்க்கை இலக்கு தொடர்பான முடிவுகளில் இனி தயக்கம் இருக்காது. சில சிம்மம் ராசிக்காரர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பை இப்போது முழுமையாக பயன்படுத்துவார்கள். மேடை, பேசும் வாய்ப்பு, தலைமை பொறுப்பு அல்லது பிறரை வழிநடத்தும் சூழ்நிலை இவையெல்லாம் உங்களை தேடி வரும். இதை பார்த்து இதுவரை உங்களை சாதாரணமாக பார்த்தவர்கள் இவருக்குள்ளே இவ்வளவு திறமை இருந்ததா என்று ஆச்சரியப்படுவார்கள். இதுவே உறவினர்களின் பொறாமை வெளிப்படும் நேரம். சிலர் உங்களை பற்றி பின்னால் பேசலாம், சிலர் உங்கள் வெற்றியை தங்களுடையதாக காட்ட முயற்சி செய்யலாம். இந்த இடத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் திட்டங்கள், உங்கள் அடுத்த அடிகள் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பகிர வேண்டாம். அமைதிதான் உங்கள் பாதுகாப்பு கவசம். பண விஷயங்களில் இந்த காலம் ஒரு சீரான நிலையை தரும். வருமானம் வர ஆரம்பித்தாலும் அதை கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வரும். சேமிப்பு, முதலீடு, எதிர்கால பாதுகாப்பு இவை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சிலருக்கு குடும்பத்துக்காக ஒரு முக்கியமான பொருள் வாங்கும் வாய்ப்பு வரும். அது உங்கள் மனதுக்கு பெருமையும் திருப்தியும் தரும். உறவுகளில் குறிப்பாக சகோதரர்கள், உறவினர்கள் தொடர்பாக ஒரு உண்மை புரிதல் வரும். யார் உண்மையாக உங்களுக்காக நிற்கிறார்கள், யார் வெறும் தொடர்புக்காக இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக உணர்வீர்கள். இந்த உணர்வு முதலில் சற்று வருத்தம் தரலாம், ஆனால் பின்னாளில் அதுவே உங்களுக்கு மன அமைதியை தரும். காதல் வாழ்க்கையில் உள்ளவர்கள் என்றால் உங்கள் மதிப்பு இப்போது உறுதியாக உணரப்படும். நீங்கள் இழந்ததாக நினைத்த மரியாதை மீண்டும் கிடைக்கும். சிலருக்கு திருமணம் உறுதி அல்லது உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் பேச்சுகள் நடக்கும். இந்த காலத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொள்வார்கள். அமைதியாக உயர்வதே மிகப்பெரிய பதில். நீங்கள் சத்தமாக பேசாமல், தாழ்த்தாமல், தன்னம்பிக்கையுடன் முன்னேறும்போது உங்கள் வாழ்க்கை தானாகவே மற்றவர்களுக்கு பதிலாக மாறும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன்பாக இந்த உணர்வு உங்களுக்குள் ஆழமாக பதியும். இதுவே அடுத்த பெரிய மாற்றங்களுக்கு அடித்தளம் போடும். இந்த நிலையில் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிலைத்தன்மை என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் கிடைக்கத் தொடங்கும். இதுவரை ஓடிக்கொண்டிருந்த மனம் இப்போது சற்று நின்று சுற்றியுள்ளதை கவனிக்க ஆரம்பிக்கும். நான் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் என்ற உணர்வு உங்களுக்குள் ஒரு அமைதியான பெருமையை உருவாக்கும். இந்த பெருமை அகங்காரம் அல்ல, அது அனுபவத்திலிருந்து வந்த தன்னம்பிக்கை.
இதை வெளியில் சொல்லாமல் வைத்திருப்பதால் தான் உங்கள் வளர்ச்சி இன்னும் அழகாக தெரியும். இந்த நாட்களில் சில சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஆலோசனை அல்லது வழிகாட்டுதல் கிடைக்கும். அது ஒரு பெரியவர், ஒரு அனுபவசாலி அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத ஒருவரிடமிருந்து கூட வரலாம். அந்த வார்த்தைகள் சாதாரணமாக தோன்றினாலும் அதன் தாக்கம் நீண்ட காலம் இருக்கும். நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு எதிர்காலத்தில் பல வருடங்களுக்கு உங்களுக்கு பயன் தரும் விதமாக இருக்கும். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் உங்கள் மீது இருந்த சந்தேகங்கள் இப்போது மெதுவாக மறையும். இவர் இதை சமாளிப்பாரா என்று பார்த்தவர்கள் இப்போது இவர் இல்லாமல் இது நடக்காது என்று நினைக்கும் நிலைக்கு வருவார்கள். இந்த மாற்றம் உடனடியாக வெளியில் சொல்லப்படாது, ஆனால் செயல்களில் அது தெளிவாக தெரியும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் நிரந்தரமாகும். சிலருக்கு வருமானம் சீராக வரத் தொடங்கும். குடும்பத்தில், குறிப்பாக வீட்டு சூழலில் ஒரு அமைதி உருவாகும். இதுவரை இருந்த சிறு சிறு முரண்பாடுகள் குறையும். உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். ஒரு முடிவை நீங்கள் சொன்னால் அதை எதிர்த்து பேசாமல் ஏற்றுக்கொள்ளும் நிலை உருவாகும். இதுதான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் உண்மையான வெற்றி. உறவினர்கள் இதை பார்த்து வெளியில் எதுவும் சொல்லாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் உங்கள் இடம் உயர்ந்திருப்பதை உணர்வார்கள். ஆன்மீக ரீதியாக இந்த காலத்தில் நீங்கள் செய்த சிறிய வழிபாடுகள் கூட பெரிய மன அமைதியை தரும். ஒரு மந்திரம், ஒரு நிமிடம் தியானம் அல்லது மனதார நன்றி சொல்லும் பழக்கம், இவை அனைத்தும் உங்களை உள்ளுக்குள் வலிமையாக்கும். இந்த வலிமை வெளியில் தெரியாததால் தான் சிலர் அதை மதிப்பிடாமல் போகலாம். ஆனால் காலம் அதற்கே பதில் சொல்லும். சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த கட்டத்தில் ஒரு விஷயத்தை உறுதியாக புரிந்து கொள்வார்கள். அனைவரும் உங்கள் வளர்ச்சியை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருந்தாலே போதும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் இந்த அமைதியான நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் சக்தியாக மாறும். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிப்படையாக சொல்லப்படாத ஒரு மாற்றம் நடக்கும். அது சூழ்நிலை மாறுதல் அல்ல, அது உங்கள் மீது பிறர் வைத்திருந்த பார்வை மாறுதல். இதுவரை உங்களை பற்றி தீர்மானம் செய்து வைத்திருந்தவர்கள் இப்போது மறுபடியும் சிந்திக்கத் தொடங்குவார்கள். இவன் இவ்வளவு தூரம் வருவான் என்று நினைக்கல என்ற எண்ணம் பலருக்குள் ஓடும். இந்த எண்ணமே உறவினர்களின் பொறாமையை ஆழப்படுத்தும். ஆனால் அந்த பொறாமை நேரடியாக வெளிப்படாது. அது அமைதியான தூரம், பேசும் வார்த்தைகளில் உள்ள குளிர்ச்சி அல்லது தேவையற்ற ஆலோசனைகள் போல வெளிப்படும். இதை நீங்கள் உணர்ந்தாலும் அதில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் கவனம் சிதறினால் நீங்கள் கட்டியெடுத்த நிலைத்தன்மை குலையலாம். வேலை மற்றும் தொழிலில் உங்கள் செயல்கள் பேசும். விளம்பரம் தேவையில்லை. நீங்கள் செய்யும் வேலை தரமாக இருக்கும்போது அதை மறைக்க முடியாது. சில சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் ஒரு முக்கியமான ஒப்பந்தம், வாய்ப்பு அல்லது நீண்ட நாட்களாக பேசிக் கொண்டிருந்த விஷயம் உறுதியாகும். அது பண ரீதியாக மட்டுமல்ல, உங்கள் பெயர், உங்கள் மதிப்பு, உங்கள் நம்பகத்தன்மை உயர்வதை காட்டும். இந்த உயர்வு ஒருவருக்கு பிடிக்கலாம், ஒருவருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. குடும்ப உறவுகளில், குறிப்பாக தொலைவில் இருந்த ஒருவருடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பு பழைய காயங்களை நினைவூட்டலாம். ஆனால் இப்போது நீங்கள் அதை வேறு மனநிலையுடன் கையாளுவீர்கள்.
முன்பு போல உணர்ச்சி வசப்படாமல் தெளிவுடன் பேசும் திறன் உங்களுக்கு வரும். இதுவே உங்கள் வளர்ச்சியின் அடையாளம். காதல் வாழ்க்கையில் நீங்கள் இப்போது சமநிலையை நாடுவீர்கள். அதிகமாக கொடுக்கவும் வேண்டாம், குறைவாகவும் இருக்க வேண்டாம் என்ற நிலை. இந்த சமநிலையை எதிர்பக்கம் உணர்ந்தால் உறவு மேலும் வலுப்படும். இல்லையெனில் அந்த உறவு தானாகவே தன் இடத்தை இழக்கும். இதை நீங்கள் இழப்பு என்று நினைக்க மாட்டீர்கள், மாறாக தேவையில்லாத சுமை இறங்கியதாக உணர்வீர்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த நாட்களில் ஒரு விஷயத்தை தெளிவாக கற்றுக்கொள்வார்கள். அனைவருக்கும் புரியும்படி வாழ வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பாதை உங்களுக்கு தெளிவாக இருந்தால் போதும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க இந்த மனநிலை உங்களுக்குள் உறுதியாக வேரூன்றும். இதுவே அடுத்த கட்டத்தில் வரப்போகும் பெரிய வெளிப்படையான மாற்றங்களுக்கு உங்களை தயார் செய்யும். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளியில் தெரியும் மாற்றங்களும் உள்ளுக்குள் உறுதியான முடிவுகளும் ஒரே நேரத்தில் நடக்கத் தொடங்கும். இதுவரை நீங்கள் பொறுமையாக காத்திருந்த பல விஷயங்கள் இப்போது நகரத் தொடங்கும். இன்னும் கொஞ்சம்தான் என்ற உணர்வு மனதில் வலுப்பெறும். சில சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான வெற்றி சிறிய அளவில் கிடைக்கும். அது பெரிய செய்தியாக வெளியில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள் அது மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கும். அந்த நம்பிக்கையை அடுத்த பெரிய உயர்வுக்கு அடித்தளம் போடும். வேலை அல்லது தொழிலில் உங்கள் முடிவுகள் இப்போது வேகமாக செயல்படும். முன்பு எடுக்க பயந்த முடிவுகளை இப்போது தெளிவாக எடுப்பீர்கள். இதனால் சிலர் உங்களை மாறிட்டார் என்று சொல்லலாம். உண்மையில் நீங்கள் மாறவில்லை, நீங்கள் தெளிவாகிவிட்டீர்கள். இந்த தெளிவுதான் பலருக்கு புரியாமல் போகும். உறவினர்கள் சிலர் இந்த நேரத்தில் உங்களிடம் அதிகமாக நெருங்க முயற்சி செய்யலாம். அது அன்பாலா தேவையாலா என்பதை நீங்கள் சுலபமாக புரிந்து கொள்வீர்கள். தேவையற்ற தொடர்புகளை மெதுவாக குறைப்பீர்கள். இதை நீங்கள் கசப்பாக செய்ய மாட்டீர்கள், அமைதியாக மரியாதையுடன் செய்வீர்கள். இதுவே சிம்மம் ராசிக்காரர்களின் உண்மையான வளர்ச்சி. பண விஷயங்களில் ஒரு முக்கியமான திட்டம் அல்லது சேமிப்பு முடிவு எடுக்கப்படும். அது உடனடி பலன் தராவிட்டாலும் நீண்ட காலத்தில் உங்களை பாதுகாக்கும். சிலருக்கு சொத்து, வீடு அல்லது நிலம் தொடர்பான எண்ணங்கள் தீவிரமாகும். இதை பற்றி பேசும்போது கூட உங்கள் குரலில் ஒரு நம்பிக்கை இருக்கும். குடும்பத்தில் உங்களை பற்றி ஒரு நல்ல வார்த்தை பின்னால் பேசப்படும். அது உங்கள் காதில் நேரடியாக விழாது, ஆனால் அதன் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் உணரப்படும். உங்கள் மீது இருந்த சந்தேகங்கள் குறையும். ஆன்மீக ரீதியாக இந்த காலத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை உணர்வீர்கள். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் அமைதியாக கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் மனதிற்குள் சொன்ன ஒவ்வொரு ஆசையும் கவனிக்கப்பட்டுள்ளது என்ற நம்பிக்கை உருவாகும். இந்த நம்பிக்கைதான் உறவினர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் உள்சக்தி. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் இந்த உணர்வு உங்களுக்குள் முழுமையாக உறுதியடையும். இனி நீங்கள் பின்னோக்கி பார்க்க மாட்டீர்கள், முன்னேதான். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு வகையான அங்கீகாரம் தெளிவாக உருவாகும். இதுவரை நீங்கள் செய்த உழைப்புக்கு கிடைக்காத பாராட்டு இப்போது நேரடியாகவோ மறைமுகமாகவோ கிடைக்கத் தொடங்கும். சிலருக்கு அது ஒரு வார்த்தையாக வரும், சிலருக்கு ஒரு வாய்ப்பாக வரும், இன்னும் சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிப்பதன் மூலம் வரும். எந்த வடிவமாக வந்தாலும் அதன் அர்த்தம் ஒன்றே, நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள். இதை பார்த்து சில உறவினர்கள் வெளியில் மகிழ்ச்சி காட்டினாலும் உள்ளுக்குள் ஒரு ஒப்பீடு ஆரம்பிக்கும்.
நாம் ஏன் இங்கேயே நின்றிருக்கிறோம் என்ற கேள்வி அவர்களை சிந்திக்க வைக்கும். அதிலிருந்து தான் பொறாமை பிறக்கும். ஆனால் அது உங்கள் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் பாதையில் நேர்மையாக நடந்ததின் விளைவுதான் இது. தொழில் செய்பவர்கள் என்றால் உங்கள் பெயர் ஒரு குறிப்பிட்ட தரத்துடன் இணைக்கப்படும். இவர் செய்தால் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கை உருவாகும். இந்த நம்பிக்கைதான் நீண்ட கால வளர்ச்சிக்கு அடித்தளம். வேலை செய்பவர்கள் என்றால் மேலதிகாரிகளின் பார்வை உங்கள் மீது மாறும். முன்பு உங்கள் தவறுகளை மட்டும் பார்த்தவர்கள் இப்போது உங்கள் திறமையை கவனிப்பார்கள். இந்த மாற்றம் மெதுவாக நடந்தாலும் அது நிலையானது. குடும்பத்தில் ஒரு முக்கியமான முடிவில் உங்கள் கருத்து முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படும். அது பணம், இடமாற்றம் அல்லது ஒரு திருமண முடிவு கூட ஆகலாம். அந்த முடிவில் உங்கள் குரல் கேட்கப்படும் போது உங்கள் உள்ளுக்குள் ஒரு நிறைவு உருவாகும். காதல் மற்றும் உறவு விஷயங்களில் இந்த காலம் ஒரு தெளிவான முடிவை தரும். நடுக்கட்டத்தில் தொங்கிய உறவுகள் இனி தொடருமா முடிவடையுமா என்பதில் தெளிவு வரும். எந்த முடிவாக இருந்தாலும் அது உங்கள் மன அமைதிக்காகவே இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த நாட்களில் ஒரு விஷயத்தை உணர்வார்கள். அனைவரின் ஆதரவும் தேவையில்லை, சரியான நேரத்தில் கிடைக்கும் ஒரு ஆதரவு போதும். அந்த ஆதரவு மனிதராக இருக்கலாம், வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உள்ளார்ந்த தைரியமாக இருக்கலாம். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க இந்த உணர்வு உங்களை முழுமையாக மாற்றிய ஒரு மனிதராக மாற்றும். பழைய பயங்கள், பழைய சந்தேகங்கள் எல்லாம் மெதுவாக பின்னால் போகும். நீங்கள் முன்னே செல்வது மட்டும்தான் முக்கியமாக இருக்கும். இந்த இறுதி கட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடந்த அனைத்து மாற்றங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு தெளிவான படத்தை உருவாக்கும். இவ்வளவு நாளா இதுக்காகத்தான் எல்லாம் நடந்துச்சா என்ற புரிதல் உங்களுக்குள் தோன்றும். இதுவரை வலியாக இருந்த அனுபவங்கள் இப்போது பாடங்களாக மாறியிருக்கும். நீங்கள் இழந்ததாக நினைத்த காலம் உண்மையில் உங்களை உருவாக்கிய காலம் என்பதை உணர செய்வீர்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன்பாக அல்லது அதற்கு மிக அருகில் ஒரு நிகழ்வு உங்கள் மனதில் உறுதியான முடிவை உருவாக்கும். அது பெரிய அறிவிப்பாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு சந்திப்பு, ஒரு செய்தி அல்லது ஒரு அமைதியான தருணம் கூட போதும். அந்த தருணத்தில் நீங்கள் உங்களுக்கே சொல்லிக் கொள்வீர்கள், இனி நான் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டேன். இதுதான் உண்மையான மாற்றம். உறவினர்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்க்கும் நிலைக்கு வந்திருப்பார்கள். சிலர் பெருமை கொள்வார்கள், சிலர் மனமாக இருப்பார்கள், சிலர் உங்களைப் போல மாற முயற்சி செய்வார்கள். ஆனால் உங்களுக்கு அதில் எந்த பதற்றமும் இருக்காது. ஏனெனில் நீங்கள் இப்போது உங்களுடன் சமாதானத்தில் இருக்கிறீர்கள். பணம், வேலை, உறவு, மனநிலை எல்லாவற்றிலும் ஒரு சமநிலை உருவாகும். எல்லாமே சரியாகிவிட்டது என்று இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் சமாளிக்கும் மனவலிமை உங்களுக்கு கிடைத்திருக்கும். இதுவே சிம்மம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. நீங்கள் இனி ஒப்பீட்டில் வாழ மாட்டீர்கள். உங்கள் பாதை, உங்கள் வேகம், உங்கள் உயர்வு அவை அனைத்தும் உங்களுக்கே உரியதாக இருக்கும். இந்த அமைதி, இந்த நம்பிக்கை, இந்த தன்னம்பிக்கைதான் உறவினர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்திய காரணம்.
ஜனவரி முப்பத்தி ஒன்று என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். இந்த நாளுக்கு பிறகு சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை வெளியில் பெரிய சத்தம் இல்லாமல், ஆனால் உள்ளுக்குள் ஆழமான உறுதியுடன் முன்னே செல்லும். நீங்கள் அமைதியாக உயர்வீர்கள், உறுதியாக நிலைப்பீர்கள் மற்றும் யாரும் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு இடத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கிக் கொள்வீர்கள். இதுதான் இந்த காலம் உங்களுக்கு கொடுக்க வந்த முழுமையான பரிசு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.